வேலி கட்டி இந்த பயிரை காந்து பண்ண முடியலைன்னா வாங்கின கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியாது, அந்த அளவுக்கு போயிடும். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய எந்த அளவுக்கு காந்து பண்ணுவோமோ அந்த அளவுக்கு காந்து பண்ணியிருக்கோம். ஏன்னா மழை தண்ணி இல்லை, மழை இல்லை, மேட்டூர் அணையும் முன்னாடியே சாத்தியாச்சு, தண்ணி இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டு பக்கத்தில் போரில் தண்ணி வாங்கி எங்களுக்கு டெல்டா மாவட்டத்தில் வந்து பெய்யக்கூடிய மழை வந்து மெட்ராஸ்லேயும் தூத்துக்குடி கன்னியாகுமரி பக்கம் பெஞ்சிருச்சு மழை. தேவையில்லாத ஏரியாவுக்கு பெஞ்சிருச்சு. புது மக்கள்லாம் ரொம்ப அவஸ்தைப்பட்டு போயிட்டாங்க. ஆனால் எங்கள் பக்கம் பெஞ்சிருந்துச்சுன்னா இன்னும் விவசாயம் நல்லா செழிப்பாக இருந்திருக்கும் அந்த மழை.
கறி என்ன ரேட்டா கட்டு?
கட்டு நூறுரூவா.
ஆ கட்டு, மேலே தூக்கி கட்ட. ஆ ஆ ரெண்டு கட்டு தான் இருக்கடா அதில்.
அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா தம்பி உணவே மருந்தாக இருந்துச்சு.
ஆ
இப்போ மருந்தே உணவாக போயிடுச்சு. மருந்து சாப்பிட்டா தான் உயிர் வாழங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு இப்போ.
அண்ணா எதுக்கு நம்மளு?
தம்பி முல்லை வந்து முள்ளால் எடுக்க போகிறேன்.
ஆ ஆ
அங்கே வேலி கட்டணும்ல, அங்கே வந்து ஒரு காட்டுக்கருவ முள்ளை முறிஞ்சிருச்சு. அந்த காட்டுக்கருவ முள்ளை இப்போ கருவ முள்ளை ஒடிச்சு எடுக்கிறேன்.
ஆ
கையில் ஊக்கு எல்லாம் இல்லை, ஒன்றும் கைவசம்.
ம். அது காட்டு கருவா, இது நாட்டு கருவையா?
இது நாட்டு கருவை. நீங்கள்லாம் கேட்டிருந்தீங்க செத்து போன பயிரை காட்டுங்கன்னு சொல்லி. இந்த அளவுக்கு தண்ணி அரைச்சி காந்து பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இப்போ விவசாயத்தில் வந்து லாபம் இருக்காது, வாங்கின கடனை அடைச்சிக்கலாம், அதுதான் பண்ண முடியுமோ ஒழிஞ்சு லாபத்தை எதிர்பார்க்க முடியாது இந்த வருஷத்தை பொறுத்தளவில். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு விவசாயத்தில் வந்து லாபம் இருக்காது, வாங்கின கடனை அடைச்சிக்கலாம், அதுதான் பண்ண முடியுமோ ஒழிஞ்சு லாபத்தை எதிர்பார்க்க முடியாது இந்த வருஷத்தை பொறுத்தளவில். நானே வந்து அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்காங்க. ரொம்ப கடனாளி ஆக்காமல் இந்த அளவுக்காவது நம்மளை கடவுள் இந்த அளவுக்காவது நம்மளுக்கு கொடுத்துருக்காருங்கிற மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். மாப்பிள்ளை சம்பா வந்து மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு நிற்கிறாரு பாரு. இந்த பங்கே சுற்றி பாரு எங்கேயுமே இருக்காது. இந்த ஒரே மாப்பிள்ளை தான் நிற்கிறாரு பாரு, மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு மாப்பிள்ளை சம்பா.
ஆ <laughs> அந்த
இதுக்கும் அங்கிட்டு போனோம்னா நம்ம வயல். இதெல்லாம் அறுப்பறுத்தாச்சு.
இந்த சின்ன பிள்ளை இங்கே பிடிச்சிக்க, இங்கே வந்து பிடிச்சிக்க, நான் எடுத்து வரேன். அப்படியே பிடிச்சிக்கணும். எங்கள் வயல் பக்கத்து வயலில் வந்து அறுவடை முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி தான் அறுத்தாங்க. அதனால எங்கள் வயலுக்கு ஆடு மாடு போயிடும்னு சொல்லி இந்த பாதையை அடைக்கிறோம். அதுக்கு தான் இதை பிடிச்சிக்கன்னு சொல்கிறது. ஆ அப்படி பிடிச்சிக்க.
முதல்ல பார்த்தீங்கன்னா மழை தண்ணி இல்லாமல் ரொம்ப பயிர்களை காப்பாற்றி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் விளைஞ்சி வந்திருக்கு. பக்கத்து பங்கு அறுத்துட்டாங்க. அதனால ஆட்டு மாட்டுக்கிட்டேருந்து எங்கள் பங்கை காப்பாற்றணும். அதுக்காக வேண்டி இப்போ வேலி கட்டிக்கிட்டு இருக்கோம். வேலி கட்டுறதுக்கு இப்போ காட்டுக்கருவை வெட்டிக்கிட்டு இருக்கேன். போத்து ஊனி தான் இந்த கொஞ்சோண்டு முழு இது கொண்டு வந்திருக்கோம் கம்பி அதை கட்டுறதுக்கு. இன்றைக்கே பார்த்தீங்கன்னா அறுக்க அறுக்க பின்னாடியே ஆடு மாடு இறங்கி கீழே மேய்ஞ்சிருச்சு. கட்டலைன்னா சுத்தமாக நமக்கு ஒன்றும் இருக்காது. அதுக்காக இப்போ கட்டுறதுக்கு வந்திருக்கிறோம்.
இந்தா.
அதுக்கு போட்டு
மாடு இறக்கணும் அதில்.
இதுக்குள்ளே போயிருந்து தாண்டி இந்த போயிருக்குல்ல மச்சிக்கிட்டு
ஆ
வண்டி பையில தண்ணி இருக்க எடுத்துக்கலாம்.
வேலி கட்டிட்டு எங்கள் விட்டு நெல் வயல் எப்படி இருக்குன்னு காமிக்கிறோம் வீடியோவில். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைய எந்த அளவுக்கு வந்து பண்ணுவோமோ அந்த அளவுக்கு வந்து பண்ணியிருக்கோம். ஏன்னா மழை தண்ணி இல்லை, மழை இல்லை, மேட்டூர் அணையும் முன்னாடியே சாத்தியாச்சு, தண்ணி இல்லாமல் ரொம்ப சிரமப்பட்டு பக்கத்தில் போரில் தண்ணி வாங்கி இறச்சி காந்து பண்ணியிருக்கோம். எப்படி விளைஞ்சிருக்குன்னு பார்க்கலாம் வாங்க வீடியோவில்.
எங்
எங்களுக்கு டெல்டா மாவட்டத்தில் வந்து பெய்யக்கூடிய மழை வந்து மெட்ராஸ்லேயும் தூத்துக்குடி கன்னியாகுமரி பக்கம் பெஞ்சிருச்சு மழை. தேவையில்லாத ஏரியாவுக்கு பெஞ்சிருச்சு. புது மக்கள்லாம் ரொம்ப அவஸ்தைப்பட்டு போயிட்டாங்க. ஆனால் எங்கள் பக்கம் பெஞ்சிருந்துச்சுன்னா இன்னும் விவசாயம் நல்லா செழிப்பாக இருந்திருக்கும் அந்த மழை.
இந்த இந்த ஒரு முள்ளை எடுத்து போடு.
அதை கட்டி விட்ருவான், போட்டு கதைக்காத ஒரு காடு மாதிரி கட்டி விடுவான்.
அதான் ஒரு நீளமாக வெட்டி கட்டி விட்டுருவோம்.
அதில் கட்டி விடுவான். அதை இந்த கட்டை குச்சி ஒன்று கிடந்துச்சுன்னா அந்த அதில் கொண்டாந்து ஊழிச்சிடுறேன் தம்பி.
ஆ
இன்னைக்கு மேய்ஞ்ச மாடு நாளைக்கு ருசி கண்டு வராமல் இருக்க.
காலையிலே வந்துடும் தம்பி, அவுத்து விட்டடியோடு இன்னைக்கு நல்ல பில்லு இருந்துச்சுல தம்பி அடுத்த இடத்துல.
ஆ ஆ
இதை தின்ன ருசியில் காலையில் மொதல் எங்கனையுமே இறங்காது, நேராக சேதான் வர மாடு.
அதான் அதான்.
அது நம்ம அடைக்கலை.
ம்
இப்போ ஓலை சிரமம் போட்டு வெள்ளம் போட்டிருக்கோம், கொஞ்சம் கொஞ்சம் வளைஞ்சிருக்குது.
ம்
அதுக்கு ஆபத்து தான் அது. வேலி கட்டி இந்த பயிரை காந்து பண்ண முடியலைன்னா வாங்கின கடனுக்கு வட்டி கூட கட்ட முடியாது, அந்த அளவுக்கு போயிடும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் வட்டி கட்டுறதுக்குனாலும் விளையாட்டுமுன்னு இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ வேலி கட்டி பாதுகாப்பு பண்ணுறோம்.
விளைச்சல் இன்னும் பத்து பதினஞ்சு நாள் அறுத்துடலான்னு சொல்லிட்டு இருக்காங்க. போய் காட்டுறோம் உங்கள்கிட்ட பயிரை.
இன்னொரு எப்படி இருந்தாலும் ஒரு பதினஞ்சு நாளாகும் தம்பி, குறைஞ்சபட்சம் ஒரு பதினஞ்சு நாளாகும் நமக்கு அறுக்கிறதுனா.
ஆ அறுவடைக்கு அறுவடை வர்றதுக்கு.
அறுவடைக்கு வரத்துக்கு இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் ஆயிரும். அப்படியும்
ஆ
பதினஞ்சு நாள் வரைக்கும் நம்ம காந்து பண்ணி தான் வச்சுக்கணும் நம்ம பங்க.
என்ன இதெல்லாம் நேற்று இன்றைக்கி வந்து மாடை மாடு எப்போ இதெல்லாம் ஏற்கனவே திறந்த கிடந்துச்சு இதெல்லாம் இதெல்லாம்
எது இதெல்லாம் அந்த இன்னைக்கு மாடு திறந்தது ஏம்மா, இன்னைக்கு திறந்தது மாடுவோ.
இதா
இன்னும் ஒரே ஒரு கம்பி கொண்டா.
அதனால எடுத்துட முடியாது.
முள்ளு முருங்கை செடிடா அது.
வாங்க பெரியப்பா.
சரி காலைல முள் என்ன செடி? என்ன செடிண்ணா? என்ன மரம் அது?
சரி,
இது
இது வாடு
இது தம்பி கண்ணால முருங்கன்னு சொல்லுவாங்க, முள்ளு முருங்கை மரம்னு சொல்லுவாங்க.
எவ்வளோ நல்லது என் உடம்புக்கு.
இது உடம்புக்கு வந்து இந்த இருமலுக்கெல்லாம் இது அரிசி புழுங்க அரிசி இருக்குல்ல தம்பி, அதை ஊற வச்சு அரைச்சி அடைச்சி விட்டு தின்னு நெஞ்சு கிஞ்சில எல்லாம் ஒத்தி எடுத்துவாங்க ஜலிக்கு, அப்படியே சு நல்லா சுகமாயிரும்.
ம் ம்
இப்போ யாரும் பண்ணுறதில்ல தம்பி அது மாதிரியெல்லாம்.
இது ஆமாம்.
ஏதாவது போச்சுக்குன்னு ஒரு தலை வலிக்குதுன்னா கூட டக்குன்னு டாக்டர்கிட்ட பார்க்க போயிடுறாங்க.
ம் பயந்துக்கிட்டு எல்லாம் பயப்படுறாங்க மக்கள் இப்போ.
பழைய நாட்டு வைத்தியம்லாம் யார் பண்ணுறா? அப்போ எல்லாம் உணவு சுகாதாரமான உணவாக இருந்துச்சு. அப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா தம்பி உணவே மருந்தாக இருந்துச்சு.
ஆ
இப்போ மருந்தே உணவாக போயிடுச்சு. மருந்து சாப்பிட்டா தான் உயிர் வாழங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு இப்போ. அங்கே ஒன்று ஒன்றுப்பா, அங்கே ஒன்று ஒன்று சரி இல்லை.
கொஞ்சம் அது போருண்டா அங்கிட்டு தானே அதை இதை கட்டு, அப்புறம் கடைசியாக பார்த்துக்கோ.
ஆ அப்புறம் ஊனாம எப்படி கட்டி விட்டா கிட்டால போகிறது நான் வர்றது?
ஈரமாக இருக்குண்ணா தர.
தர ஈரம் இருக்கு, காயல ஈரம் இருக்கு. இதை கட்டி வச்சுட்டோம்னாப்பா அந்த கம்பில் ஒரு கட்டை போட்டுட்டோம்னா சரி நிற்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதுதான் ஏங்க பாரு, கிட்டே போட்டு நம்மள.
இந்த அது கிட்ட கிட்ட
உங்களுக்கு நான் முள்ளு எடுத்துட்டு வந்து போட்டு
ம் போதும் போதும். அதை போட்டு இங்கே கிட்ட நிற்கலவா?
நீ இங்கே போப்பா, நீ இங்கே போ, நீ அங்கே போ.
ஆ நான் என்ன சொல்கிறேன், அங்கே வச்சா அங்கே எவ்வளோ நேரம் போகுதோ விட்டுறலாம்.
அதுக்கு தான் நீ இங்கே பக்கம் வாப்பா. சொல்லிட்ட குப்பரை கவுத்து தானே வைக்கணும். அப்படியே அப்படியே வச்சுக்க, நீ நான் வச்சிடறேன். இங்கே வா. ஆ அப்படியே இரு.
இங்கே போய்க்க. இங்கே
இதெல்லாம் வந்துருக்குறான்
நாடா எங்கே போட்ட?
இந்தாங்கன்னே இருக்கு வேறு. அந்த கடைசை கட்டு முதல்ல. முதல்ல இதை கட்டு, அப்புறம் கடைசை கட்டிக்கலாம் அதை.
அப்படி கட்ட முடியாது.
ஆ
அப்புறம் இதை கட்டிவிட்டா இழுக்கணுமா? இங்கே
ஆ
என்னடா வைக்க கட்டு கட்டிடா? பெருங்கட்டா இருக்க. ஆ அண்ணா
கறி கட்டா என்ன பண்ண முடியும்?
கறி ஆன்லைனில் சேல்ஸ் பண்ணுறானம்மா, கட்டு நூறுரூவா.
வாக்கிக்கிட்டே வாக்கிக்கிட்டே.
கறி என்ன ரேட்டு?
என்ன ஒரு கட்டா ரெண்டு கட்டா?
ஜோடி நூறு பெரியப்பா.
பார்த்தீங்களா கட்டு பற்றியெல்லாம் வைக்க கட்ட.
பெருங்கட்டு தான்.
ம்
எப்படி கொண்டு போனால் நாலு மாட்டுக்கு போடலாமா? சரி, நாலு மாட்டுக்கு போடலாங்களா?
ம் இது நம்ப மாட்டிக்கே பத்தாது.
மாட்டு வைக்கிறத வச்சுட்டான்.
என்ன கட்டணுங்கிற அப்புறம்?
இந்த
சரி, இந்த பக்கம் வேலி கட்டியாச்சு, வாங்க போ வயலை போய் பார்த்துட்டு வந்துடலாம்.
வயல் எங்கே இருக்குது, வேலி எங்கே கட்டி இருக்கும் பாருண்ணா.
ஓ, அது அரை கிலோமீட்டருக்கு அந்தாண்ட போகணும் நமக்கு. இதான் இறங்கி போகிற பாதை என்ன தம்பி?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால எப்போ இங்க வா, இந்த அருவா பாறைக்கரையெல்லாம் வண்டியில் எடுத்து போடு. நாங்கள் வயலை பார்த்துட்டு வரோம்.
ஆ
வண்டிக்குள்ளே போடுறியா இல்லை கொண்டு பாறையெல்லாம் வண்டிக்குள்ளே போட்டுரு.
வாடகை வண்டிக்குள்ளே போடுறோம்.
நாங்கள் போய் வயலை பார்த்துட்டு வரோம். எல்லாம் விதைக்கிறத பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒரே நாளில் தான் வரைச்சோம். இது வந்து அவங்களுக்கு போர் தண்ணி இருந்ததுனால சீக்கிரம் இப்போ இருபது நாளைக்கு முன்னாடி அறுவடை வந்துருச்சு. நமக்கு தண்ணி இல்லாமல் கடந்து இவங்களுக்கெல்லாம் பாய்ச்சி அதுக்கு பிறகு இவங்கள்ட்ட கேட்டு தான் வாங்கி பாய்ச்சி இப்போ நமக்கு பச்சையாக இருக்குது. இன்னும் எப்படி இருந்தாலும் ஒரு பதினஞ்சு நாள் பச்சை இருக்குது நமக்கு. இன்னும் பதினஞ்சு நாள் இப்போ இந்த அரை மாதம் கரெக்டாக பதினஞ்சு நாள் பின்னாடியே வந்துடும் நமக்கு அறுப்பு.
ம்
ஏன்னா அவங்களுக்கு போர் தண்ணி இருந்ததுனால தொடர்ந்து தண்ணி வச்சுக்கிட்டே இருந்தாங்க. நமக்கு தண்ணி இல்லாமல் போச்சு இல்லை.
ம் ம்
நமக்கு இவங்களுக்கு வந்து போர் தண்ணியை விட்டு முளைச்சி போச்சு விதைச்சதை.
இந்த தண்ணியை பாருண்ணா, அப்படியே வயலில் தண்ணி கிடந்ததுனால எப்படி?
தம்பி ஈரத்தை இதுலேருந்து டயர் மிஷின் போகாது இது.
ஆ
அதனால தான் இப்போ செயின் மிஷின் விட்ருக்காங்க.
ட டயர் போகாத.
போகாது போகாது. அதான் செயின் இந்த போயிருக்குல்ல, செயின் மிஷின் தான் எடுத்துருக்காங்க.
ம்
காயறதுக்கு வழி இல்லாமல் போயிடுச்சு.
நெல் அதிகம் கொட்டலைண்ணா, நெல் அதிகம் போகுது.
ம் சேதம் இருக்கும், இங்கே தெரியாது.
ஆ ஆ
இங்கே பார்த்தியா, இவர் இதில் இருக்கும் போய் சேதம் தெரியும்.
ம்
அவ்வளோ கார் நிற்கிது பாருங்க. அங்கே தான் இப்போ வேலி கட்டணும். இவங்க வயலை தாண்டி தான் அடுத்து நமக்கு நம்ம வய இங்கே வயலுக்கு தான் போகிறோம். போ வாங்க பார்க்கலாம். ஹரி, நம்ம வயலை பார்க்கலாமா?
ம் பெரியப்பா அந்த ஓலை நிற்கிது பெரியப்பா. நம்ம இன்ஜின்
இன்ஜினு அங்கே நிற்கிது, கார் அங்கே நிற்கிது.
இன்ஜின் வர
இந்த இதான் தம்பி நமக்கு
இன்ஜின் நிற்கிறது தான் நம்ம
ம்
எப்படி இருந்தாலும் இந்த பாரு தம்பி, குறைஞ்சபட்சம் நமக்கு ஒரு பதினஞ்சு நாள் பச்சை இருக்கும்.
ம்
குறைஞ்சபட்சம் பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆகும்.
இப்போ பாலை வைக்குதுண்ணா.
பால் வைக்கிது. ஒரு சில இடத்துல முத்தி இருக்குது.
ஆ
ஒரு உரம் அதிகமாக உள்ள இடத்துல ரொம்ப பச்சையாக இருக்குது.
ஆ ஆ
உரம் கம்மியாக உள்ள இடத்துல கொஞ்சம் பழுத்திருக்குமான.
பரவாயில்ல.
இந்த பாருங்க காத்தடிச்சு சாஞ்சிட்டு பெரியப்பா.
அதனால் வேண்டி இப்போ நம்ம இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும் அறுப்புக்கு.
கருக்கா நிறைய இருக்காண்ணா.
ஆ கருக்காக இருக்கும்.
இந்த கருக்கா இந்த பாரு,
அந்த பனிக்கு வந்து இந்த நெல் பழம்னு சொல்லாமல் காளான் புத்துட்டு பாரு தம்பி.
என்ன இவ்வளோ கருக்கா இருக்காண்ணே?
இருக்கும் இருக்கும்.
ம்
எத்தனை வேலை தான் மருந்து அடிக்கிறது தான் போலாம்.
ம் அண்ணா எதுக்கு நம்மளு?
தம்பி முல்லை வந்து முள்ளால் எடுக்க போகிறேன்.
ஆ ஆ
அங்கே வேலி கட்டணும்ல, அங்கே வந்து ஒரு காட்டுக்கருவ முல்லை முறிஞ்சிருச்சு. அந்த காட்டுக்கருவ முல்லை இப்போ கருவ முல்லை ஒடிச்சு எடுக்கிறேன்.
ஆ
கையில் ஊக்கு எல்லாம் இல்லை, ஒன்றும் கைவசம்.
ம் அது காட்டு கருவை, நாட்டு கருவையா?
இது நாட்டு கருவை.
பரவாயில்ல. என்ன சொல்லியிருக்காங்க, முல்லை முள்ளால் எடுக்கணும்னா?
முள்ளால் எடுக்க அதுக்கு தானே பழமொழி அப்பயே சொல்லியிருக்காங்க.
ம்
முல்லை முள்ளால எடு.
அப்பா நல்லா ஆழத்தில் போய் முடிஞ்சிருக்கியா?
எடுத்தாச்சா இல்லை?
இன்னும் இல்லை.
கம்மி
வலிக்குதாரி
முள்ள நான் ஊக்கில் எடுத்துக்கலாம் போய் வீட்டில்.
பார்ப்போம். வலியோடு எடுத்துக்கிட்டா எடுத்துக்கலாம்.
ம் ம்
வலி இல்லாமல் எடுத்தோம்னா வலிக்குதுண்ணா.
அப்படி அந்த அங்கே இருக்குது தம்பி. இந்த முள்ளும் முறியுது தம்பி, அழுத்தமாக இருக்குது.
ம் கை காய்ச்சி போச்சுல.
இது வீட்டில் போய் தம்பி எடுக்கணும்.
சரி சரி.
இதால் எடுக்க முடியல, இவ்வளோ பெரிய முள்ளாலே எடுக்க முடியாது. ஒடிக்குது இந்த முள். வீட்டில் போய் எடுத்துப்போம்.
ம்
கம்மி பிடிப்பா. சாஞ்சிட்டு பிடிப்பா பயிரே.
அப்புறம் காற்றடிக்குது, மழை பெய்யுது, காயுங்க இப்படி காயுது.
ஏ இங்கேயும் சாய் தானே?
முன்னே சாஞ்சது மழைக்கு, இது அதுக்கு பிறகு சாயலை மழைக்கு சாஞ்சது.
ஆ
இந்தப்பா இஞ்சி
அதிகமாக சேதம் இருக்கும் பாருங்க இந்த வருஷம்.
இந்த அந்த களம் விட்டதா இருக்கும் அந்த பனி டயத்துக்கு இருக்கும் இருக்கும் அனைத்து பேருக்கும் இருக்கும்.
ஆ எல்லாருக்கும் இருக்கும். ஆனால் போன வருஷத்தோட விளைச்சல் பாதி தானே அது.
போன வருஷத்து அளவுக்கு வராது தம்பி, போன வருஷத்தோட கம்மி தான் இந்த வருஷம் வளர்ச்சி.
ஆ
சரியான பிடிக்க அந்த நேரத்தில் தண்ணி இல்லாமல் போயிடுச்சு, மழை இல்லை, மேட்டூர் அணை கேப்பியாச்சு, மேட்டூர் அணையில் தண்ணி இல்லாமல் போனவொடனே இதெல்லாம் நமக்கு தேர்னதே பெரிய தெய்வ செயல் தம்பி.
ஆ ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். செத்து கிடந்ததுல.
இது இந்த பங்குகளுக்கு ஒரு பத்து மாவுக்குமே எட்டாயிரம் ரூபாய்க்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு போர்லேருந்து தண்ணி வாங்கியிருக்கு. தண்ணி வாங்கின வச்சு தான் இந்த வருஷம் காந்து பண்ணியிருக்கு.
ம்
சின்ன இஞ்சி எங்க பிடிப்பா?
சின்ன ஒரு இன்ஜின் எடுத்துகிட்டு போயாச்சியா.
அது போக இதை வேறு வாங்கியிருக்கோம், இன்ஜின் வேறு.
இது இது எல்லாமே முப்பத்தையாயிரம் ரூபாய்க்கு இன்ஜினியர் வாங்கி வந்து போட்டிருக்கோம், பெரிய இன்ஜினியர் வேறு. இதுக்கு போர் போட்டு அது போர்லேருந்து சப்ளை கொடுக்கலன்னும் அதுக்காக வேண்டி இன்ஜின் வாங்கி எந்த போர் தம்பி.
ஆ
இப்போ இதெல்லாம் எப்படி சேர்ந்தாப்புல தான் இருக்கணும். இதை ஒதுக்கி ஒதுக்கி இருக்க முடியாதுல்ல, எல்லாம் சேர்த்து தான் இருக்கிற மாதிரி இருக்கும்.
இப்போ தான் கதிரே வருதுண்ணே.
இப்போ தான் கருதே வந்து ஒத்தளிக்குது. இந்த மாதிரி தான் இருக்குது. என்ன பண்ணுறது?
வெறும் குருத்துலேருந்து இப்போ கதிர் தான் வருது.
ஆமாம், நமக்கு ஒரு மாப்பிள்ளை சம்பா ஒன்று இருக்குது பாரு தம்பி, வாம்பி பார்ப்போம். இந்த ஊருக்கு பாரு மாப்பிள்ளை சம்பா.
மாப்பிள்ளை சம்பாவா? ஆமாண்ணே பரவாயில்ல, ஏன்னா ஓவராக இருக்கு பாருங்கண்ணே.
வார எவ்வளோ உயரம் இருக்குன்னு மாப்பிள்ளை சம்பா. ஒரு ஒரே ஒரு நெல் கடந்து உழைச்சி அது ஒரு தூர் பயிராகி அது எத்தனை நெல் வச்சிருக்கு பாரு தம்பி.
ஆ ஆ மாப்பிள்ளை சம்பா இருக்காரு,
இருக்காரு பாருங்க.
தெரியாது பாருங்க தனியாக.
ம் த இந்த இந்த வயல்லே பாரு, இந்த ரெண்டே முக்கால் மாவுலையும் இது ஒரே தூரம் தான் இருக்குது. மாப்பிள்ளை சம்பா தனியாக நிற்கிறாரு பாரு. மாப்பிள்ளை சம்பா வந்து மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு நிற்கிறாரு பாரு. இந்த பங்கே சுற்றி பாரு, எங்கேயுமே இருக்காது. இந்த ஒரே மாப்பிள்ளை தான் நிற்கிறாரு பாரு, மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு மாப்பிள்ளை சம்பா.
ஆ அந்த ஒரு நெல்லேருந்து எத்தனை நெல் விளையுது பாருண்ணே.
ஆமாம், ஒரு நெல்லுலேருந்து அது எத்தனை நெல் கொடுத்துருக்கு பாரு தம்பி உற்பத்தி. ம் இது தம்பி விவசாயத்தை பெருக்கிறது அப்படியே.
ம்
ஆமாம், ரொம்ப சத்தான நெல் தம்பி அந்த நெல் மாப்பிள்ளை சம்பாங்கிறது. பாருங்க, எங்கள் வயலில் ஒரு பக்கம் பழுத்திருக்கு, ஒரு பக்கம் பச்சையாக இருக்குது. எல்லாமே அறுக்கிற போது பார்த்தீங்கன்னா ஒரே டைமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா பழுத்தது முன்னாடி அறுக்க முடியாது. இதிலே ஒரு பங்குலேயே காவாசி பச்சையாக இருக்குது, முக்காவாசி பழுத்திருக்கு. அதனால அது மாதிரி அறுக்க முடியாது. சேமாக முத்தினவனை தான் எல்லாமே ஒரே நாளில் அறுக்கிற மாதிரி இருக்கும்.
நான் அரிசி எடுத்துட்டேன்.
ஒரு பக்கம் இப்போ தான் கருஞ்சருமி கருது நேராக வந்துக்கிட்டு இருக்குது.
ஆமாம்.
அவர் இப்போ தான் கருது நேராக ஒடியாருது. இன்னும் தலையே தொங்கலை, பால் பிடிக்கலை.
ஆ இப்போதான் வந்துக்கிட்டு இருக்கு பூ வச்சு.
இந்த மாதிரி கருது வருது, வந்துக்கிட்டு இருக்குது. இந்த தூரம் லேசாக முனை பழுத்துருச்சு. இது எல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து தான் இருக்கணும்.
ஆ அதான் அதான் சிக்கல் தான். ஆ
அதெல்லாம் நீங்கள்லாம் கேட்டிருந்தீங்க செத்து போன பயிரை காட்டுங்கன்னு சொல்லி. இந்த அளவுக்கு தண்ணி இறச்சி காந்து பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், எந்த அளவுக்கு இருக்குன்னு பாருங்க. இப்போ அன்னைக்கு கூட நான் அழுது வீடியோ போட்டிருந்தேன் பார்த்தீங்க, எல்லாரும் பார்த்துட்டு எல்லாருமே ஆறுதல் சொன்னீங்க எனக்கு. இப்போ பாருங்கள், அந்த நேரத்தில் வந்து நீங்கள் சொ நீங்கள்லாம் கடவுள்கிட்ட வேண்டிக்கிட்டதுனால மழை தண்ணி பேஞ்சிச்சு. மழை தண்ணி பேஞ்சத்தோடு இல்லாமல் பத்தாமல் போயிடுச்சு. இடையில பக்கத்தில் இருந்த போருக்காரவங்களாம் கொஞ்சம் இறக்கப்பட்டு ஒரு பத்து பதினஞ்சு உங்களுக்கு ஒரு வெளிக்கான வீணாக போயிருதே, அவங்களுக்கும் இறக்கப்பட்டு கொஞ்சம் தண்ணி கொடுப்போம்னு கொடுத்தாங்க. அதை வச்சு தான் அந்த அளவுக்கு ஆந்து பண்ணியிருக்கேன். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். எங்கள் வயலை பார்த்துட்டு சொல்லுங்கள் எப்படி இருக்குன்னு. என்ன ஆயிரம் தான் இருந்தாலும் என்ன தான் இருந்தாலும் உங்களுக்கு வந்து போன வருஷத்தில் இந்த வருஷம் பாதி வருமானம் தான் வரும். போன வருஷம் அளவுக்கு இல்லை, அதில் வந்து பாதி தான். ஆனால் இந்த அளவுக்கு தேறினதே பெரிய கடவுள் புண்ணியத்தில் எங்களுக்கு தேறி இருக்குது இந்த அளவுக்கு. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு விவசாயத்தில் வந்து லாபம் இருக்காது. வாங்கின கடனை அடைச்சிக்கலாம், அதுதான் பண்ண முடியுமோ ஒழிஞ்சு லாபத்தை எதிர்பார்க்க முடியாது இந்த வருஷத்தை பொறுத்தளவில். நானே வந்து அந்த அளவுக்கு சந்தோஷமாக இருக்காங்க. ரொம்ப கடனாளி ஆக்காமல் இந்த அளவுக்காவது நம்மளை கடவுள் இந்த அளவுக்காவது நம்மளுக்கு கொடுத்துருக்காருங்கிற மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இந்த இந்த சாகுபடி பண்ணியிருக்கேன்னா இதெல்லாம் அறுக்கிற அன்றைக்கும் உங்கள்கிட்ட காமிக்கிறேன் எப்படி அறுக்கிறோம்னு, எப்படி இருக்குது நீங்கள் சாகுபடி இருக்குன்னு அன்றைக்கும் பாருங்கள், நாங்கள் வீடியோ போடுறேன்.
சரி, அறுக்க ஆரம்பிச்சிடலாமாடா? ஏன்னா ஒரு பக்கம் முத்திட்டு ஒரு பக்கம் கதிர் வந்துக்கிட்டு இருந்தேன்.
ஆ இங்கே பாரு, ஒரு பக்கம் முத்துது, ஒரு பக்கம் சேரு தம்பி. இன்னும் பாலே பிடிச்சி வரல.
ஆ
இதெல்லாம் இதெல்லாம் ஒரு து மழை ஒரு தண்ணி இருந்துச்சு, இப்போ இதெல்லாம் நல்லா முத்திரும் தம்பி.
ஆ ம் ம்
இல்லைன்னா இதெல்லாம் அரை கற்காக தான் போகும். என்ன பண்ணுறது, பனி பதத்தில் காலையில் ஈரம் இருக்கும், வெயில் கிளம்புனோம்னா காஞ்சி போயிடும்.
ஆமாம், நல்லா கதிர் வருது.
நல்லா கருதாக இருக்குது, சலிக்கிற மாதிரி இருக்குங்கண்ணே. நல்லா சே நல்லா இருக்குது.
இல்லை, இந்த அளவுக்கு காப்பாற்றுனதே பெரிய விஷயம்ண்ணா.
பெரிய த பெரிய கடவுள் செயல் இல்லையா அந்த அளவுக்கு நம்ம கொண்டு வந்தது இதை.
ம்
அது ஆனால் பெரும் முயற்சி தம்பி, ரொம்ப சிரமப்பட்டிருக்கான்.
ம்
இது இரவு பகலாக இதை வந்து கிடந்து தண்ணி இறச்சி மழை தண்ணி.
இதுவே போர் போட்டோம்னு வச்சுக்கண்ணே கொஞ்சம் கஷ்டம் தீர்ந்துடும்.
ம் போர் சப்பளம் வந்துருச்சுனாக்கா அவ்வளோ கஷ்டம் இருக்காது தம்பி.
போர் போட்டாச்சு, சப்ளை இன்னும் இல்லை.
இன்னும் போர் போட்டாச்சு, இன்னும் சப்பளம் வரல. சப்பளம் வந்துட்டுன்னு வச்சுக்கோயேன் இவ்வளோ கஷ்டம் இருக்காது.
ம்
நம்மளுக்கும் இறச்சி நமக்கு போக யாராவது கேட்டாங்கன்னா இது மாதிரி சிரமப்படுறவங்களுக்கு நம்மளும் கொடுக்கலாம் தம்பி.
ம் ஆமாம் ஆமாம்
ஏதாவது இறச்சி ஏதாவது எல்லாம் விடுங்கன்னு சொல்லி நம்ம அந்த வருஷம் எவ்வளோ எத்தனை பேர்கிட்ட கெஞ்சி தண்ணி வாங்கியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம்.
அது மாதிரி ஒரு நம்மளால் முடிஞ்சதை ஒருத்தருக்கா ரெண்டு பேருக்கா அங்கே கொஞ்சம் கொடுக்கலாம். நூறு புள்ளி ரெண்டு மா வச்சுருக்கிறவங்களுக்கு கொடுக்கலாம், உதவி பண்ணலாம்.
ம்
அதை வச்சு தான் அவங்களும் சோறு தண்ணிக்கு புள்ள குட்டிகளை வச்சுட்டு பொழைக்கணும்.
இப்போ போ ஆமாம்,
அவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் கொடுக்கலாம் நம்ம. ஓய்யா
இங்கிட்டு ஒரு பக்கம் ஒரு பக்கம் கதிர் வந்துக்கிட்டு இருக்கு, இங்கிட்டு ஒரு பக்கம் குதிரை புறத்துலேருந்து ஒரு பக்கம் முத்திட்டு.
ஆ ஒரு பக்கம் கருது வருதா, ஒரு பக்கம் முத்தி வந்துக்கிட்டு இருக்கு. வந்து இது வந்து நம்ம முழுமையாக முத்துறதுன்னா இன்னும் பதினஞ்சு நாள் ஆகணும் தம்பி.
ம்
இதை புரிச்சா பா சேப்பா பார்க்குறதுன்னா.
ம்.
இந்த மாதிரி கையில.